மனம். உங்கள் மனம் உங்களை உயர்த்தலாம் அல்லது அழிக்கலாம். Your mind can uplift you or destroy you. மனதின் தேர். துவாரகை நகரில் தமன் என்ற தேரோட்டி வசித்து வந்தார். அவரது தேர் இரண்டு வலிமைமிக்க குதிரைகளால் இழுக்கப்பட்டது. அவரது மனம். ஒன்று விவேகா, வெள்ளை நிற குதிரை, பகுத்தறிவு உள்ள மனம், நிலையானது, கவனம் செலுத்தியது மற்றும் ஞானமானது. மற்றொன்று விஷேபா என்ற கருப்பு நிற குதிரை, கவன சிதறல், காட்டுத்தனமானது, தூண்டுதல் மற்றும் அடக்கப்படாதது. முதலில் தமன் விஷேபனுடன் சண்டையிட்டான். இன்னும் அதிகமாக இழுத்து சத்தமாக கத்தினான். ஆனால் அவன் எவ்வளவு அதிகமாக போராடுகிறானோ அவ்வளவு அதிகமாக அது காட்டுத்தனமாக மாறியது. அவனது சொந்த மனம் அவனை தோல்வி மற்றும் பயத்தில் சேற்றில் இழுத்துச் சென்றது. தமன் ஆற்றங்கரையில் அமர்ந்திருக்கும் வேளையில் முனிவர் ஒருவர் தோன்றி புன்னகையுடன் அவன் அருகில் வந்து, காட்டு குதிரையுடன் சண்டையிடுவதை நிறுத்துங்கள், அதற்கு வழிகாட்டுங்கள். விவேகாவை பின்பற்றுங்கள். ஞானம் வழி நடத்தட்டும், போரை அல்ல. மறுநாள் தமன் கடிவாளத்தை சரி செய்கிறார். அவர் அமைதியான குதிரையின் மீது கவனம் செலுத்துகிறார். மெதுவாக காட்டு குதிரை அணிவகுக்கிறது. தேர் திறந்த வெளியில் சீராக சறுக்குகிறது. தமன் தனது மனத்துடன் போராடுவதை நிறுத்திவிட்டு அதை வழி நடத்தத் தொடங்கியபோது அமைதி திரும்பியது. ஒரு காலத்தில் அவரை அழித்த காட்டு சக்தி இப்போது அவரை முன்னோக்கி செலுத்தியது. உங்கள் மனம் உங்கள் மிகப்பெரிய எதிரியாக இருக்கலாம், நீங்கள் ஞானத்துடன் கடிவாளத்தை பிடிக்க கற்றுக்கொள்ளும் வரை. மனதின் தேர், அதை கட்டுப்படுத்துங்கள். அது உங்களை அமைதிக்கு அழைத்துச் செல்லும். தன் மனதை வென்றவனுக்கு மனம் சிறந்த நண்பன். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கு அவனது மனமே மிகப்பெரிய எதிரியாக இருக்கும். இதை தான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகிறார். மனதையே அடிமைத்தனம் அல்லது விடுதலைக்கான திறவுகோலாக வலியுறுத்துகிறார்.